இரவில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள வட்டாட்சியர் அறையிலேயே எளிமையாக தங்கியிருந்த ஆட்சியர் காலை 6 மணிக்கு மீண்டும் தனது ஆய்வுப் பணியை துவங்கினார். திருக்குவளை பெரியார் நினைவு சமத்துவபுரத்தில் நீரேற்றும் நிலையத்தை பார்வையிட்ட அவர் பொதுமக்களுக்கு குடிநீர் முறையாக வழங்கப்படுகிறதா எனவும் குடிநீரில் குளோரினேஷன் அளவு குறித்தும் பரிசோதனை செய்து ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து அங்குள்ள மாணவர் விடுதிக்குள் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் மாணவர்களிடம் இயல்பாக பேசி கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து திருவாய்மூர் AKG நகரில் உள்ள திடக்கழிவு மேலாண்மை மையத்தில் குப்பைகள் தரம் பிரித்தல் பணிகளை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து திருவாய்மூரில் உள்ள ஆதிதிராவிடர் பால் கூட்டுறவு சங்கத்தின் பால் கொள்முதல் மற்றும் விநியோக பணிகளை ஆய்வு செய்த ஆட்சியர் பால் உற்பத்தியாளர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார்.
எப்படி தெரியும் சார்? இது 20 சார்.
ம்.
அது கீழே 25, 27, 28 டிகிரி இருக்கும் நம்மளுக்கு.
ஆ,
28 டிகிரி இருக்கும்.
இது 28.
ஆ, கரெக்டாக.
அதனைத் தொடர்ந்து திருவாய்மூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டத்தில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவு தயாரிப்பு பணிகளை பார்வையிட்டு மாணவர்களுடன் அமர்ந்து மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் காலை உணவு அருந்தினார்.
கொடுத்துடணும், சரியா? விருப்பம் நான் கேட்க போறேன். You want try? வருவீங்க? ஓ, 8 மணிக்கு. அதுக்கப்புறம் கிளாஸ் ஆரம்பிக்குமா? 8 மணிக்கே கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுமா? எப்ப சாப்பிடுவீங்க? 8 மணிக்கு வந்து சாப்பிடுவீங்கல்ல? உங்களுக்கு சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பிடணும்ல கொஞ்சம் கூட.
பேர் சொல்லுப்பா.
போதுமா?
பத்தலன்னா கேட்டு வாங்கிக்கோங்க.
இங்க சமைக்கிற அக்காவோட பெயர் என்ன தெரியுமா?
பேர் என்ன? சமைக்கிறாங்கல்ல அந்த அம்மா.